ஆ
இல்ல இல்ல நான் அதை சொன்னேன். நான் கனியண்ணா, நான் வந்து உதாரணத்துக்கு நான் சொன்னேன்.
அதான் சொன்னவன்.
நான் எங்கட இனத்தில வந்து எவ்வளவோ கெட்டிக்காரர் இருக்கிறாம், ஆளுமையான ஆட்கள் இருக்கிறாம்.
நான் என்ன
அதுக்கு உதாரணம் சொல்லி சொன்னேன் நான். நீங்களும் ஒரு ஆளுமையான ஆள், சரியோ? அதால வந்து நீங்க தமிழ் தேசியத்துக்காண்டி பய பயணிக்கிறேன்னு சொல்லுறீங்க. நல்ல ஆளுமையான ஆள் ஒரு ஆள், சரியான தெளிவோட பயணிங்கோ இப்படியானவர்களை போல என்று சொன்னேன் நான். அதுக்கே நீங்க கம்பேர் பண்றீங்களா அவர்களோட?
இப்படியானவர்களை போல என்று சொன்னா அதுல மீனிங் என்னக்கா?
உதாரணம் காட்டித்தான் உங்களுக்கு சொன்னேன் நான். அதை எடுத்துக்கொள்றது உங்களை பொறுத்தது.
அது- அதுண்ட அதுண்ட தாற்பயம் என்ன? ஆ?
அண்ணன் அண்ணன்
அதை அதை
இல்ல, அ-
இங்க வாங்க
எடுத்துக்கொள்றது உங்களை பொறுத்தது.
எடுத்துக்கொள்றேன்னு சொன்னா நீங்களே இப்படியான ஒரு விளக்கத்தை எனக்கு தரணும்.
அண்ணன்.
நீங்க அவ்வளவு கட்டிக்காரனா இருக்கிறீங்க, ஆளுமையான ஆளா இருக்கிறீங்க,
இப்படியா இதுல அப்படி ஒரு சந்தர்ப்பம் சம்பவம் நடந்தது அண்ணன். இப்ப நீங்கள் வந்து
Okay, thank you bro,
ஆளுமையான ஆளா இருக்கிறீங்க.
இதுல இதுல வந்து உங்களோட அறிவு
நான் சொல்றேன்.
thank you, thank you.
அறிவு கூர்மையா பயன்படுத்தி அண்ணன் இதுல இதுல வந்து எல்லாரையும் முட்டாளாக வழிகிட்ட நீங்கள் அண்ணன் நீங்க.
I'm sir first first and last I am coming for you your way. நான் நான் முட்டாளா உங்களை முட்டாளாக்கித்தான் நான் இந்த அஹ், ம, அஹ், வாதத்தை இதுல வைக்கணும்னு இல்ல. நான் ஒ- ஒ- சொல்லுங்க.
ஆரே ஆரே அசினா நான் அறிஞ்சு கொள்ளலாமா உங்களோட அந்த?